Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, உங்களது திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM Meenam, @IM கன்னிராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும். சித்தர்கள் அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது முதல் விஷயம். இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பு, சுய உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த இரண்டையும் உங்களால் முயற்சிக்க கஷ்டமா இருக்கா ஈஸியாக இருக்குங்கிறத நீங்கள் ஒருவேளை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது குறித்த விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூன் மாதம் 14ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 31ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து இறை வழிபாடுகள் செய்யும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு நண்பர்களே.
இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிகமான தொழில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள் சொல்லலாம். உங்களது வியாபாரம் நல்ல முன்னேற்றம் பெறுங்க. நல்ல ஒரு தன லாபம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரம் அமையும். எனவே மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எந்த ஒரு சொத்திலும் நீங்கள் முதலீடு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. எனவே முடிந்தவரை முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை தவிர்த்து விடுறதுதான் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு ஆதரவு உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய ஒரு அமைதி பூங்காவான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்து நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பிடித்தமான திருமண வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பிடித்தபடி உங்க வாழ்க்கை துணை நீங்கள் இப்பொழுது கண்டிப்பாக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சர்ச்சைக்குரியதாக இன்றைய தினம் உங்கள் காதல் வாழ்க்கை அமையும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது காதல் வாழ்க்கையில அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பொறுமையை கடைபிடிக்கணுங்க. முடிந்த அளவுக்கு காதல் வாழ்க்கையில நீங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்கக்கூடாது. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத வகையில் நல்ல கிஃப்ட் அன்பளிப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே நண்பர்களுடன் அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். இன்றைய தினம் புதிய முயற்சிகள் நிறைய நீங்க பண்ணுவீங்க. உங்க காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு புதிய முயற்சிகளை நீங்கள் செய்யும் பொழுது அதுல லாபகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய ஆளுமை திறன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதிகமான நண்பர்களை உருவாக்கி கொள்வதுதான். நிறைய நபர்களை அறிமுகமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே அதை பயன்படுத்தி கொண்டு அதிகமானவர்களை சந்தித்து நீங்கள் கண்டிப்பாக புதிய நண்பர்களை உருவாக்கலாம். உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக இன்னைக்கு தேவை நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் டேவாக அமையும். உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருந்தாலும் உங்களது உடல் நலம் குறித்து உங்களது வாழ்க்கை துணை கொஞ்சம் அலட்சிய போக்கை ஏற்படுத்திக் கொள்ளலாம். அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் உங்க திருமண வாழ்க்கையில் அமைந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. முதலீடுகளை மட்டும் தவிர்த்து விடுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் எதுலையுமே நீங்கள் முதலீடு பண்ணாதீங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு தெரிஞ்சு செயல்படுவீங்க. எனவே உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக இருக்கிறது. இன்றைய தினம் புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய காணப்படும். கணவன் மனைவிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்னைக்கு சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒற்றுமையான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கை துணை கூட அமையும் நண்பர்களே. மனதில் வியாபார ரீதியான சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள்ல நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் வழக்குகள்ல சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுது நண்பர்களே. எதிர்பாராத பரிசுகள் அன்பளிப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் நண்பர்களை உருவாக்குவதற்கு உகந்த ஒரு சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். அலுவலக பணிகளில் தேவையான ஒத்துழைப்பு உதவி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது திருமண வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத தவிக்கக்கூடிய இளம் தம்பதியருக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் குழந்தை பாக்கியம் உண்டாகும். எனவே அதன் மூலமாக குழந்தை செல்வம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை, லக்கியஸ்ட் சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே.
இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. தொழில மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு. தன லாபம் நிறைந்த அமைதி நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தினம் கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களை. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 7, ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு ஆதரவு பெருகும். ஒரு ஊன்றுகோல் போல சகோதரர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல நல்ல செய்திகள், மகிழ்ச்சியை தரக்கூடிய செய்திகள் உங்க நண்பர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. எனவே ஆதரவு மகிழ்ச்சி எல்லாமே நிறைந்த நாள், நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சிறப்பான ஒரு வாய்ப்புகள் வரும். உங்கள் உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நெருக்கமான நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில இருக்கு. எனவே தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. வியாபார ரீதியான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் நினைச்சபடி நீங்கள் நினைச்ச தேர்வுகள், அதை நீங்கள் செலக்ட் பண்ண விஷயங்கள் சிறப்பாக உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள் வழக்குகள்ல நல்ல எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு உணர்ந்து செயல்படுவீங்க. எனவே அதற்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவீங்க. மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஊக்கம் இன்னைக்கு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.